சொல்லுவார், எதையும் யாரையும் அப்படியே கடந்து போயிடாத, கத்துக்கிட்டு கடந்து போன்னு சொல்லுவார். எல்லார்கிட்டையும் கத்துக்கிறதுக்கு நமக்கு ஏதோ ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான தன்மை இருக்கு இல்லையா, அது இந்த பிரபஞ்சத்தோடு உங்களை போய் கனெக்ட் பண்ணும். Ready to learn anything under the sky, ready to learn. அப்படி நான் லேர்ன் பண்ண ஒரு விஷயத்த சொல்றேன். நான் இப்போ போன மாதம் கனடா போயிருந்தேன். மிஸ்டர் தமிழ் கனடான்னு ஒரு அமைப்பு. அதுல வந்து இன்னர் ஹார்மனி அப்படிங்கிற டாபிக்ல நான் பேசுறேன். நான் பேசி முடிச்ச உடனே பேக் ஸ்டேஜ்ல அப்ப நான் கிளம்பணும். அப்போ வந்து ஒரு 40-45 இயர்ஸ் லேடி இருப்பாங்க. ரொம்ப வெல் எஸ்டாப்ளிஷ்டு உமனா தெரியுது பார்த்தாலே. நல்ல அவங்களுடைய ஆக்சசரிஸ்லாம் பார்த்தா ஹை லெவல்ல இருக்காங்க. ஆனா அவங்க என்கிட்ட அழுகுறாங்க. ஆனா அழுதபடி thanks சொல்றாங்க. 8 வருஷமா புரியாத ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. Thank you thank you thank you அப்படின்ட்டு போயிட்டாங்க. எனக்கு மற்ற எல்லாரையும் விட்டுட்டு அவங்க பின்னால ஓடுறேன். 15 பாயிண்ட் பேசியிருக்கேன். எந்த பாயிண்ட் அந்த அம்மாவை இப்படி அழ வச்சதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த பாயிண்டை என் மக்களுக்கு நான் சொல்லுவேன்ல அடிக்கடி. போய் கார்ல அவங்க ஏறத்துக்கு போனாங்க. அப்ப நம்ம போய் பிடிச்சிட்டேன். எந்த பாயிண்ட்? அவங்க மயக்கப்பெல்லாம் கரையுது. But she never bother about it. அப்படியே என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க அதான் சொன்னாங்க. நான் அதை சொல்றேன், உங்களுக்குள்ள ஏதாவது உடையுதான்னு பாருங்க. இந்த அரங்கத்தை விட்டு நீங்கும் பொழுது ஏதாவது ஒன்று கத்துக்கிறீங்களான்னு பாருங்க. நான் சொன்னதுக்கு பிறகு அது இன்னும் ஆழமாக நான் உணர்ந்து கொண்டேன். நான் அப்படித்தான், ஆனா ஆழமா அதை இன்னும் பின்பற்றுகிறேன். என்னன்னா, ஒரு காட்டுல ஒருத்தன் நடந்துட்டு இருக்கான். அந்த வழி வந்து அவனுக்கு புதுசு. போய்கிட்டே இருக்கும் பொழுது அவனுக்கு பல விலங்குகள் கண்ணப்படுது. அவன் தப்பி தப்பி போறான். அப்போ ஒரு பெரிய பாம்பு புத்து. அந்த பாம்பு புத்துல இருந்து ஒரு பாம்பு வருது. பார்த்த உடனே இவனுக்கு பயம் வந்துடுது. ஏன்னா அது இறங்குது. ஓ, இது பாம்பு இருக்கிற பாதை போல இருக்கு, நம்ம இந்த பாதையில போக வேண்டாம்னு அவன் தன்னுடைய பாதையை மாத்திக்கிட்டான். ஆனா அந்த பாம்புக்கு தமிழ்ல அரவம்னு பேரு. எங்க சவுண்ட் இருந்தாலும் அது போயிருமா. அவன் நடக்கிறான்ல, அந்த பாதைக்குள்ள அந்த பாம்பு போயிடுச்சு. போய் அவனை கொத்திருச்சு. இப்போ நாம எல்லாருமே பாம்பினால் கொத்தப்பட்ட அந்த மனிதர்கள் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். நான் பாம்புன்னு சொல்றது பாம்பு கிடையாது.
எத்தனையோ பேர் நம்மை துரோகம் செய்திருப்பார்கள், எத்தனையோ கஷ்டங்கள் நம்மை வந்து சேர்ந்திருக்கும், கொத்தப்பட்டு விட்டோம். இப்போ நான் என்ன பண்றது? அவனுக்கு முன்னால ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு, அவன் அந்த பாம்பை தேடி போகலாம், போய் கேட்கலாம், ஏண்டா டேய் உன் வழிக்கு நான் வரல, என் வழியில தானே இருந்த, நீ ஏண்டா என்னை வந்து கொத்தன, போய் நியாயம் கேட்கலாம். இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்கு, கொத்தப்பட்டுட்டான், விஷம் ஏறுது, இந்த விஷத்தை கவனிக்கலாம், விஷத்தை முறிவுக்கான மருந்து தேடலாம். நம்மில் பல பேர் கொத்துப்பட்டதற்கு பிறகு கொத்திய பாம்பை நோக்கி போய் நியாயம் தேடிக் கொண்டிருக்கிறோம், நியாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறோம். Don't chase the snake, deal with the venom. இது நமக்கு புரிந்து.